மக்கள் வந்து எவ்வளோதான் காரி துப்புனாலும் நாங்கள் மறுபடியும் பண்ண விஷயத்தை தான் பண்ணுவோன்னு ஒரு சில கேடுகெட்ட ஜென்மங்கள் வந்து இந்த யூடியூப்பில் இருக்குது மக்களே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த ரவுடி பேபி சூர்யான்ற பொம்பளையே தான் நான் சொல்கிறேன். ஏம்மா, நீ வந்து ஜெயிலேருந்து வந்து இப்போ 2 மாதம் கூட ஆக கிடையாது. அதுக்குள்ளே நீ என்ன இப்போ அவதாரம் எடுத்திருக்க? என் புருஷன் அவ கூட போயிட்டான், இவ கூட போயிட்டான். வேற ஒருத்தி புருஷனை நீ வச்சிருக்க. உன் புருஷனை அவ வச்சிருக்கா, அவ புருஷன் தான் நீ வச்சிருக்க. ஆனால் இதெல்லாம் ஒரு நாடக கம்பெனின்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா 11 மாதத்துக்கு முன்னாடி தான் நீ போய் என்னன்னு பேட்டி கொடுத்துருக்க கலாட்டா.comல. நானும் சிக்கந்தரில் அடிச்சுக்கிற மாதிரி சண்டை போடுறதெல்லாம் ஒரு ஸ்கிரிப்டுன்னு வாயால் வாக்கு மூலம் கொடுத்துருக்க. அதை நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், உலகமே பார்த்துடுச்சு. மறுபடியும் அதே கான்செப்ட் ஆரம்பிக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமாக கிடையாது? இதை பார்த்தா மக்கள் வந்து நம்ம மூஞ்சில் காரி துப்புவாங்கன்னு உனக்கு தெரியாது? நீங்கள் அடிச்சுக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டிலோட அடிச்சுக்கங்க. அது வந்து மறுபடியும் மக்களுக்கு கொண்டு வந்து திணிக்கிறீங்களே, அதெல்லாம் அப்படிலாம் சம்பாரிச்சு தான் நீங்கள் சாப்பிட்ணுமா? கடவுள் உங்களுக்கு கை கால் நல்லா தான் கொடுத்துருக்கா, உழைச்சி சாப்பிடுங்களேன். அவ புருஷன் என் புருஷனை வச்சுருக்கா, அவ புருஷனை வச்சுருக்கான்னு அவ புருஷனை தான் நீ வச்சுருக்க. ஆனால் இப்போ அந்த பொம்பளையும் சேர்ந்துக்கிட்டா உன் கூட நாடகம் நடிக்க. இதெல்லாம் பார்க்குற மக்கள் வந்து நாங்கள் என்ன முட்டாளா? நீ தான் வாக்குமூலம் கொடுத்துட்டு அது உலகமே பார்த்து போச்சு. மறுபடியும் இப்படி ஆரம்பிக்கிறோமே, பொதுமக்கள் வந்து நம்ம மூஞ்சில் காரி துப்புவாங்களே, கேள்வி கேட்பாங்களேன்னு உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. உங்கள் வீட்டில் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதான் உனக்கு அடக்கிறதுக்கே ஆள் இல்லைன்னு சொல்லி.